நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
இன்றைக்கி மறுபடியும் ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நித்திய மல்லி செடிக்காக. நித்திய மல்லின்னு இல்லை, ஆனால் மல்லி வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே இதை கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நித்திய மல்லிக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு ஃபர்டிலைசர். ஆனால் வெஜிடேரியன்ஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க, ஏன்னா இது பக்கா நான்வெஜ்ஜான ஒரு ஃபர்டிலைசர். ஸோ இதே ஆல்டர்னேட் வந்துட்டு வெஜிடேரியன்ஸ்க்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்றத நான் கூடிய விரைவில் போடுறேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நித்திய மல்லி வந்துட்டு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல்ட்டு மல்லியோ நித்திய மல்லியோ பாரிஜாதமோ மல்லி வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அதுவும் நித்திய மல்லியும் முல்லையும் நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ அதுக்கேற்ற உரங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்க ஆரம்பித்தா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம கொடுத்துடணும். கொடுத்தா டெய்லி இந்த அளவுக்காவது நம்மளால் பூக்களை எடுக்க முடியும். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது வந்து கஞ்சி தண்ணி தான் எடுத்துக்கிறேன். ஸோ கஞ்சி தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு கூடவே வந்துட்டு காய்கறி கழுவுன தண்ணி எடுத்துக்கிறேன். காய்கறி த கழுவுன தண்ணி வந்துட்டு நான் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு கஞ்சி தண்ணியை ஆட் பண்ண பிறகு அந்த காய்கறி கழுவுன தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. எந்த காய்கறி கழுவுன தண்ணியாகவும் இருக்கலாம். வெங்காயத்தோல் கழுவுனது இல்லை வாழைப்பழம் போட்டது எது இருந்தாலும் காய்கறி கழுவுன தண்ணி இருக்கணும், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே அடுத்த பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி கொஞ்சம் நெத்திலி குழம்பு வச்சுருக்கேன். ஸோ அந்த நெத்திலியை வந்துட்டு கழுவுறோம் இல்லைங்களா, அந்த நெத்திலியை வந்துட்டு அந்த தண்ணி அந்த தண்ணியும் சேர்த்து அதே தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நெத்திலி வந்து நம்ம தலை தனியாக கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தலை தான் இப்போ நம்ம மெயினான ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் தலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தலையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக்கிக்கோங்க, தூளாக்கிக்கோங்க. ஸோ ஸோ இந்த மாதிரி நல்லா தூளாயிட்டு இருக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தூளாயிட்டு இருக்கணும். இதை தான் வந்துட்டு நம்ம இந்த தண்ணியில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த தண்ணியில் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுருங்க.
இதை ஒரு மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாள் இதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. காலையில் சாயந்தரம் மட்டும் நல்லா குலுக்கி மட்டும் விட்டுருங்க, சரிங்களா? குலுக்கி விட்டுட்டு அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஆனால் கண்டிப்பாக நிழலில் தான் இருக்கணும். ரெண்டுலேருந்து மூணு நாள் தாராளமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துன்னு போய் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மல்லி செடிக்கு கொடுக்கலாம். இது வந்துட்டு இப்போ ஒரு லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் தண்ணி கலக்கணும். ஸ்மெல்லுன்னு பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட ஸ்மெல்லும் வராது. ஸோ தாராளமாக எல்லா விதமான பூச்செடிக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். ரொம்ப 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 சத்து வாய்ந்த ஒரு ஃபர்டிலைசர் என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இது மூணுமே இதில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. அதே மாதிரி மெக்னீஷியம் கண்டென்ட்டும் இதில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஃபர்டிலைசருங்க. என்கிட்ட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, மீன் கழுவுற தண்ணி நம்ம கொடுக்கலாமா, ஏன்னா நாங்கள் வந்துட்டு பூக்கள் வந்து சாமிக்கு வைப்போம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபர்டிலைசரில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எந்த ஃபர்டிலைசர் ஒன்றாலும் நம்ம பூச்செடிக்கு கொடுக்கலாம். அதில் வந்து மீன் கழுவுற தண்ணி இருக்கலாம், இல்லை முட்டை கழுவுற முட்டை யூஸ் பண்ணுற தண்ணி இருக்கலாம். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி நம்ம ரெகுலராக கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்மளாலையும் நிறைய பூக்களை எடுக்க முடியும். அதனால் நீங்கள் தாராளமாக கழுவுற, அதாவது மீன் கழுவுற தண்ணியை நல்லா தண்ணி கலந்து டைல்யூட் பண்ணி செடிக்கு கொடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் சத்து இருக்குது. ஸோ இதை எல்லாமே பூக்கள் வளர்ச்சிக்காகவும் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்காகவும் நிறைய துளிர் எடுக்கிறதுக்காகவும் இது பயன்படும் இந்த ஃபர்டிலைசர். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஃபர்டிலைசருமே வெயிலில் கொடுக்கக்கூடாது. எல்லா ஃபர்டிலைசருமே வெயில் தாழ்ந்த பிறகு நிழலில் தான் கொடுக்கணும். அதுவும் வந்துட்டு இப்போ நீங்கள் ஃபர்டிலைசர் இன்றைக்கி கொடுக்குறீங்கன்னா எந்த தண்ணியும் நீங்கள் ஊற்ற வேணாம். டைரெக்டாக மண்ணை கொத்தி விட்டுட்டு ஃபர்டிலைசர் மட்டும் கொடுத்தா போதும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு கொடுத்து பாருங்கள், செம்ம ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் நிறைய முட்டுக்களை இதே மாதிரி டெய்லி நீங்கள் பறிக்கலாம். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஃபர்டிலைசருங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.